வணக்கம் விவசாயிகளே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாமரத்தில் பூ எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் அந்த எடுத்த பூங்களை, அதாவது ஃப்ளவரிங் செட்டிங் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஃப்ளவர் செட் பண்ணுறது அப்படிங்கிறது அது எப்படி பண்ணலாம், அதுக்கப்புறம் அந்த பிஞ்சுகள் கொட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் முக்கியமாக ஒரு விஷயம், அதாவது இந்த டிசம்பர்ல இருந்துட்டு, அதாவது குளிர்காலத்துல இருந்து வெயில் காலம் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அந்த சமயங்கள்ல நிறைய விவசாயிகள் பண்ணக்கூடிய ஒரு தப்பை வந்து இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இல்லைன்னா மேலே இருக்கக்கூடிய என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு கால் ஆர் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம தெளிவா உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம என்ன மருந்து தேவைகள் இருந்தாலுமே நம்ம அது உங்களுக்கு அனுப்பி வச்சு உங்களுடைய விவசாயத்தை எந்த அளவுக்கு எங்களால் முன்னேற்ற பாதையில கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். ஸோ மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ சாதாரணமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மந்த்ல உங்களுக்கு அந்த ஃப்ளவர் செட் பண்றோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளவரிங் சீசனு, அப்போ வந்துட்டு உங்களுக்கு பூ வந்து அதிகமாக உதிர ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஹீட்டு, சரிங்களா. டிசம்பர் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளிர்காலம். குளிர் சமயத்துல உங்களுக்கு அந்த ஃப்ளவர் வந்துட்டு கீழே விழுந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஹீட்டை கொடுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நிறைய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா சல்பர் வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஸோ அந்த சல்பர் வந்துட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும், சரிங்களா. அந்த ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளவர் வந்துட்டு செட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்துட்டு நீங்கள் சல்பர் மட்டுமே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் செட் ஆகிக்குமா அப்படின்னா இல்லை. அந்த சல்பர் கூட நம்ம வந்துட்டு இன்னும் ரெண்டு மருந்து வந்து ஆட் பண்ணணும். அது என்ன அப்படின்னா போரான், சரிங்களா. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பூச்சிக்கொல்லி, நம்ம வந்து இமிடாக்ளோரோஃபிட், சரிங்களா, இல்லைன்னா லாம்டா சைக்ளோத்ரின். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்துட்டு ஆட் பண்ணி தான் கொடுக்கணும். அது ஆட் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃப்ளவர் வந்துட்டு கரெக்டாக செட் ஆகும், சரிங்களா. இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி தாங்க, உங்களுக்கு வந்துட்டு ஹீட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மாமரத்தில் ஃப்ளவர் வந்து செட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஹீட் வந்துட்டு நமக்கு இந்த சீசனில் வந்துட்டு உங்களுக்கு ஹீட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடியூஸ் ஆகுது, சரிங்களா. அதனால இந்த பிப்ரவரி மார்ச் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து சல்பர் வந்து ஸ்ப்ரே பண்ணிடவே கூடாது. அப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பூ வந்துட்டு வாடி போயிடும், சரிங்களா, காஞ்சி போயிடும். நீங்கள் டிசம்பர் மந்த்ல இருக்க அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னா சல்பர், சரிங்களா, 80% வெட்டபிள் சல்பர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு 1 கிராம் பர் லிட்டர். போரான் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்துட்டு 2 கிராம் பர் லிட்டர். அது கூட இமிடாக்ளோரோஃபிட் இல்லைன்னா லாம்டா சைக்ளோத்ரின் 1 ml per litre. அதுக்கப்புறம் நம்மளதுல ஜம்போன்னு ஒரு லிக்விட் வரும், சரிங்களா, இது வந்துட்டு 2 ml per litre. இந்த 4 மருந்தையுமே கலந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சல்பர், அதாவது டிசம்பர் மந்த்ல சொல்றேன், சரிங்களா. இப்போ நீங்க ஸ்ப்ரே பண்றீங்க அப்படின்னா சல்பர் வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க, ஓகேவா. டிசம்பர் மந்த்ல ஸ்ப்ரே பண்ண போறவங்க சல்பர் வந்து கொடுக்குறீங்க. இந்த சல்பர் என்ன பண்ணணும் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். நார்மலா நீங்க எடுத்துக்கோங்களேன், இந்த கொப்பரை தேங்காய் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சல்பர் வந்து வைப்பாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால அந்த தேங்காய் எல்லாம் அந்த மூடியிலேருந்து கலந்து வந்துடும். ஸோ இதனால தான் அவங்க வந்து சல்பர் வந்து வைப்பாங்க. ஸோ ஹீட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ நம்ம டிசம்பர் மந்தில் இந்த சல்பர் வந்து ஸ்ப்ரே பண்ணுறப்ப ஹீட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடுது. அதனால உங்களுக்கு ஃப்ளவர் வந்து செட் ஆக ஆரம்பிக்கும். போரான் எதுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஞ்சுகள் வந்து கொட்டும், சரிங்களா? போரான் குறைபாடு இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த மரம் பாக்கா இருந்தாலும் சரி, இல்லை தென்னையாக இருந்தாலும் சரி, வேற என்ன மரங்கள் இருந்தாலும் சரிங்க, போரான் குறைபாடு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிஞ்சு வந்து நிற்காது. ஸோ அந்த பிஞ்சை வந்து நல்லா நிற்க வைக்கணும் அப்படிங்கறக்காக போரான் வந்து கலந்து ஸ்ப்ரே பண்ணுறோம். இந்த ஜம்போ நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இது வந்து gibberellic acid plus micro nutrients உங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்ட்ரக்சர் வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வரும். காய்க்கான ஸ்ட்ரக்சர் வந்துட்டு பார்வைக்கு வந்து நல்லா இருக்கும். ஸோ அதனால இந்த ஜம்போ வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், சரிங்களா, நம்மளோட ரீமர் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு again boron, calcium, potassium nitrate இந்த மூணுமே மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸோ அதனால உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் அண்டு லுக்கு, அதுக்கப்புறம் வெயிட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பண்ணிடும். கடைசியாக நம்ம வந்துட்டு ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்றீங்களா, இமிடா குளோரோஃபோட் இல்லைன்னா லாம்டா சைக்ளோத்ரின் 1 ml or 1 gram per லிட்டருக்கு வந்துட்டு நீங்கள் தெளிக்கிறப்ப என்னன்னா அந்த பூச்சி தொந்தரவுலேருந்து உங்களுடைய பூ மற்றும் காய்களை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கும், சரிங்களா? இதுதான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பூ வந்து செட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன ஸ்ப்ரே அடிக்கணும் அப்படிங்கிறது, சரிங்களா? இந்த ஸ்ப்ரேயிங் வந்துட்டு தயவு செஞ்சு நீங்கள் ஒரு 15 days or 20 days once வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு நல்ல முறையில் வந்து பூ செட் ஆகும். இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ஒரு சம் பிக்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டுறேன். இது வந்து நம்ம சொன்ன மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணக்கூடிய ஒரு தோட்டம் தான். இதில் வந்து பாருங்க எப்படி பூ வந்து செட் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் காய் எப்படி செட் ஆயிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து பாருங்க நல்ல முறையில் நம்ம வந்து மருந்து, சரிங்களா? இப்போ வந்துட்டு நான் சொல்லியிருக்கிறது வந்துட்டு ஜென்ரலாக வந்து சொல்றேங்க. நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி செட் பண்ணணும், இந்த மாதிரி காய் நிற்கணும், இந்த மாதிரி பூ நிற்கணும் அப்படின்னா நீங்க தனியாக என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்துட்டு உங்க ஃபீல்டை வந்து அனலைஸ் பண்ணி ஆகணும், சரிங்களா? நீங்க ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோ அனுப்புனீங்கன்னா அது என்ன ஸ்டேஜில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கு என்ன தேவையோ, ட்ரென்ச்சிங்கில் என்ன கொடுக்கணும், ஸ்ப்ரேயிங்கில் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவோம். இப்போ நான் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல், சரிங்களா? இதுதான், இதை மட்டும் தெளிச்சா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவரிங் வந்து செட் ஆகும் அப்படின்னா இல்லை, நம்ம வந்து தனியாக வந்து உங்களோட தோட்டத்தை வந்து பார்க்கணும், சரிங்களா? அதுக்காக நீங்கள் வீடியோ ஒரு ஃபோட்டோஸ் வந்துட்டு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா நம்ம வந்து அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு நான் இப்போ ஃபோட்டோவில் காட்டிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு செட்டப் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும். நல்ல முறையில் ஈல்டு வந்து எடுங்க, ஏக்கருக்கு நிறைய லாபம் பாருங்க. விவசாயம் மாதிரி ஒரு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய தொழில் இல்லை. அது எப்படி பண்ணணுமோ தெரிஞ்சு பண்ணுங்க. அதே மாதிரி மருந்துக்கான செலவுகளையும் கரெக்டாக பண்ணுங்க. ஏமாந்துட வேண்டாம், நல்ல முறையில் பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் எங்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்லலை, எங்கே வாங்கினாலும் சரி ஒரு விழிப்புணர்வோட ஏமாறாமல் வாங்குங்க, நல்ல முறையில் விவசாயத்தை பண்ணுங்க. உங்களுடைய தோட்டத்திலையும் இந்த மாதிரி செட் பண்ணணும் அப்படின்னா என்ன வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.